அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான ஆன்மீக தகவலில் நாம் பார்க்க போகிற ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பயனுள்ள தகவல் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மே இருபத்தி இரண்டாம் தேதி பார்த்தீங்க அப்படின்னா வைகாசி விசாகம் வருதுங்க. இந்த வைகாசி விசாகம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா முருகப்பெருமானுக்கு மிக உகந்த ஒரு நாளாக கருதப்படுகிறது. இந்த வைகாசி விசாகம் அன்று நாம் விரத வழிபாட்டை மேற்கொண்டோம் அப்படின்னா நமக்கு எப்பேற்பட்ட கடன் இருந்தாலும் அந்த கடன் தீர்ந்து செல்வ வளம் சேரும் அப்படின்னு கூட சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் நம்மளுடைய வேண்டுதல்கள் அனைத்துமே நிறைவேறக்கூடிய ஒரு நாளாக இந்த வைகாசி விசாக திருநாள் அமைந்திருக்கிறது. இந்த வைகாசி திருநாளை நாம் எவ்வாறு எளிமையான முறையில் வீட்டில் விரத வழிபாட்டை மேற்கொண்டு நம்மளுடைய கடன் தீர, நமக்கு செல்வ வளம் சேர, நம்மளுடைய ஆசைகள் நம்மளுடைய வேண்டுதல்கள் அனைத்துமே நிறைவேற எவ்வாறு வழிபடணும் அப்படிங்கிறத பற்றி தான் இன்றைக்கி வீடியோவில் நாம் தெரிஞ்சுக்க போகிறோம். இந்த பதிவு உங்களுக்கு மிக பயனுள்ள விகிதத்தில் இருக்கும். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சரி நேயர்களே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். முருகப்பெருமான் அவதரித்த திருநாள் வைகாசி மாதத்தில் வரக்கூடிய விசாக நட்சத்திரமும் பௌர்ணமியும் கூடும் நாளாகும். இந்த நாளையே நாம வைகாசி விசாக திருநாளாக கொண்டாடுறோம். முருகப்பெருமானின் அருளை பெற வேண்டும், வேண்டுதல்கள் உடனடியாக நிறைவேற வேண்டும் அப்படிங்கிறவங்க இந்த நாளில் விரதமிருந்து வழிபடுவது மிகவும் சிறப்பானது அப்படின்னு கூட சொல்லலாம். ஒவ்வொரு விரதத்திற்கும் ஒவ்வொரு வழிமுறைகள் இருப்பது போலவே வைகாசி விசாக விரதம் இருப்பதற்கும் ஒரு முறை இருக்கிறது. அதாவது வைகாசி விசாகத்தன்று முழுவதும் உபவாசமாக இருந்து விரதம் இருக்க முடியாதவர்கள் வழிபாடு மட்டும் செய்து முருகப்பெருமானை மனதார நினைத்து வழிபட்டாலே அவரின் அருள் கிடைக்கும். விசாக நட்சத்திரம் ஞானத்திற்குரிய நட்சத்திரம் அப்படிங்கிறதுனால விசாக நட்சத்திரத்துல அவதரித்த முருகனையும் ஞான பண்டிதன் அப்படின்னு அழைக்கிறோம். வைகாசி விசாகத்தன்று எந்த முறையில முருகனை வழிபட வேண்டும் அப்படிங்கிறத இப்போ நாம தெரிஞ்சுக்கலாம். அதாவது வைகாசி விசாகம் அப்படிங்கிறது விசாக நட்சத்திரமும் முருகப்பெருமானுக்குரிய நட்சத்திரமாகும் அப்படின்னு சொல்லலாம். வைகாசி மாதத்துல வரக்கூடிய விசாக நட்சத்திரத்துல முருகப்பெருமான் அவதாரம் செய்ததாக சொல்லப்படுவதால இந்த நாள்ல முருகப்பெருமானை வழிபடுவது சிறப்பானதாகும். பொதுவாகவே முருகனை வழிபட்டால் சிவன் மற்றும் பார்வதியின் அருளும் சேர்ந்தே கிடைத்துவிடும் அப்படின்னு சொல்லுவாங்க. இதற்கு மிக முக்கியமான காரணமும் இருக்கு. சிவபெருமானுக்கு சத்யோஜாகம், வாமதேவம், அகோரம், தத்புருஷம், ஈசானம் அப்படின்னு ஐந்து முகங்கள் இருக்கு. இவற்றை பஞ்சமுகங்கள் அப்படின்னா பஞ்சாசனம் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த ஐந்து முகங்களுடன் ஆறாவதாக அதோ முகம் அப்படின்ற முகம் வெளிப்பட்டு இந்த ஆறு முகங்களின் நெற்றிக்கண்ணில் இருந்து வெளிப்பட்ட தீப்பொறியால் இருந்து தோன்றியவர் ஆறு முகம். அதோ முகமான ஆறாவது எப்போதும் மறைந்தே இருக்கும். இந்த ஆறாவது முகத்தின் சக்தியாக அன்னை பராசக்தி இருந்து முருகப்பெருமானுக்கு அருள் செய்து வருகிறாங்க. அதனாலேயே முருகப்பெருமானை வணங்கினோம் அப்படின்னா சிவன் மற்றும் பார்வதியையும் வணங்கிய பலன் நமக்கு கிடைக்கும் அப்படின்னு சொல்றாங்க. விசாகன் அப்படின்னு சொன்னாலே மயில் மீது வருபவன் அப்படிங்கிறது பொருள். மயில் மீது வந்து பக்தர்களின் பிரச்சனைகளை துன்பங்களை போக்கக்கூடியவர் முருகப்பெருமான். கோடை காலத்தின் நிறைவாகவும் வசந்த காலத்தின் துவக்கமாகவும் வருவதே வைகாசி மாதமாகும். அதே போல நம்முடைய வாழ்க்கையில நம்மை வாட்டி வதைக்கக்கூடிய பலவிதமான துன்பங்களை போக்கி வாழ்க்கையில குளுமையை தரக்கூடிய விரதம் வைகாசி விசாக விரதமாகும். குறிப்பாக குழந்தை இல்லாதவர்கள், கணவன் மனைவிக்குள்ள தீராத பிரச்சனை இருக்கிறவங்க, தொழில், வியாபாரம், வேலை அப்படின்னு வாழ்க்கையில எதுலேயுமே எந்த விதமான முன்னேற்றமும் இல்லை அப்படிங்கிறவங்க வைகாசி விசாகத்துல விரதம் இருந்தால் நிச்சயம் அந்த குறை தீரும். எப்படிப்பட்ட துன்பமாக இருந்தாலும் வைகாசி விசாகத்தன்று விரதமிருந்து முருகனிடம் முறையிட்டால் அந்த வேண்டுதல் நிச்சயம் நிறைவேறும் அப்படிங்கிறது நம்பிக்கை. இந்த ஆண்டு வைகாசி விசாகமானது மே இருபத்தி இரண்டாம் தேதி புதன்கிழமை வருகிறது. இந்த நாளில் காலையிலேயே எழுந்து குளித்துவிட்டு வழக்கம் போல விரதத்தை துவங்கிவிட வேண்டும். முடிந்தவர்கள் இருவேளையும் கோவிலுக்கு சென்று வரலாம். முடியாதவர்கள் மாலையில மட்டுமாவது கோவிலுக்கு சென்று வழிபட்டு வரலாம். வீட்டில் முருகன் விக்கிரகம் வேல் வைத்திருக்கிறவங்க சிறிது பால் ஊற்றி அதற்கு அபிஷேகம் செய்து வழிபடலாம். படம் மட்டும் வைத்திருப்பவர்கள் பாலை நைவேத்தியமாக படைத்து வழிபடலாம். அன்றைய தினம் முருகன் கோவிலுக்கு அபிஷேகத்திற்கு பால் வாங்கி கொடுப்பது மிகவும் விசேஷமானதாகும். முடிந்தவர்கள் உபவாசமாகவும், முடியாதவர்கள் பால், பழம் அப்படி இல்லைன்னா ஒருவேளை மட்டும் உணவு சாப்பிடாமல் விரதம் இருக்கலாம். முருகனுக்கு நைவேத்தியமாக சர்க்கரை பொங்கல், பருப்பு பாயாசம் ஆகியவை படைக்கலாம். முடியாதவர்கள் எளிமையாக சர்க்கரை கலந்த பால் படைத்து வழிபடலாம். மாலையில் வீட்டில் முருகன் படத்திற்கு முன்பு நெய் விளக்கேற்றி முருகனுக்குரிய கந்த சஷ்டி கவசம், கந்தகுரு கவசம், திருப்புகழ், கந்தர் அனுபூதி, கந்தர் அலங்காரம், வேல்மாறல் போன்ற பதிகங்களை படிக்கலாம். அதுக்கப்புறமா முருகப்பெருமானுக்கு நைவேத்தியமாக படைத்த பொருட்களை பிரசாதமாக சாப்பிட்டு விரதத்தை நிறைவு செய்து கொள்ளலாம். வைகாசி விசாகத்தன்று கோடை காலத்துல குளிர்ச்சியை தரக்கூடிய நீர், மோர், பானகம், குடை, விசிறி, செருப்பு போன்ற பொருட்களை தானமாக நாம வழங்கலாம். அன்றைய தினம் மற்றவர்களுக்கு அன்னதானம் வழங்குவதும் முருகனின் மனதை குளிரச் செய்யும் அப்படின்னு கூட சொல்லலாம். இவ்வாறாக வைகாசி விசாகத்தன்று நாம விரதம் இருக்கக்கூடிய பட்சத்துல பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு அதீத அளவில் நன்மைகள், நம்மளுடைய கடன் பிரச்சனை தீரும், நமக்கு இருக்கக்கூடிய அனைத்து வித தொந்தரவுகளும் விலகும். அது மட்டும் இல்லாமல் செல்வ வளம் சேரும் அப்படிங்கிறது ஐதீகமாகவே இருக்கிறது அப்படின்னு கூட சொல்லலாங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த வைகாசி தினத்தன்று பார்த்தீங்க அப்படின்னா அனைத்து முருகர் கோவில்கள்லையும் விசேஷ பூஜைகள், அபிஷேகங்கள், காவடி எடுத்து வந்து வேண்டுதல் நிறைவேற்றுதல் ஆகியவற்றை பக்தர்கள் செய்வதுண்டு. வீட்டிலேயே விரதம் இருக்கிறவங்க கந்த சஷ்டி, பங்குனி உத்திர விரதம் இருப்பதை போல விரதம் இருக்கலாம். அருகில் இருக்கக்கூடிய முருகன் கோவிலுக்கு சென்று வழிபட்டு வரலாம். முருகப்பெருமானுக்கு அபிஷேகம் செய்வதற்கு பால் உள்ளிட்ட பொருட்களை நீங்கள் வாங்கி கொடுப்பது இன்னும் விசேஷமானது அப்படின்னு கூட சொல்லலாம். வீட்டில் மாலை ஆறு மணிக்கு பிறகு விளக்கேற்றி வைத்து முருகப்பெருமானுக்கு விருப்பமான கந்தரப்பம் அப்படின்னு சொல்லக்கூடிய இனிப்பு அப்பத்தை நெய்வேத்தியமாக படைத்து வழிபடலாம். முடியாதவர்கள் தேன், தீவை திவை மாவு அப்படி இல்லைன்னா தேன் கலந்த பால் வைத்து முருகனை நாம வழிபடலாம். வைகாசி விசாகத்தன்று விரதம் இருந்து முருகப்பெருமானை வழிபட்டோம் அப்படின்னா தொல்லை தரக்கூடிய பிரச்சனைகள் விலகிவிடும். முற்பிறவியில் செய்த பாவங்களும் நீங்க பெறும் அப்படிங்கிறது ஐதீகம். எந்த பிரச்சனையாக இருந்தாலும் கந்த பெருமானை இந்த நாளில் மனமுருகி வழிபட்டால் அனைத்து விதமான நன்மைகளும் நமக்கு உண்டாக பெறும் அப்படின்னு கூட சொல்லலாம். அதே சமயம் இந்த வைகாசி விசாகம் அப்படிங்கிறது முருகப்பெருமானுக்கு ரொம்ப ரொம்ப உகந்த நாளாக இருக்கப்படுகிறது அப்படிங்கிறதுனால நாம் எளிமையாக செய்யக்கூடிய ஒரு விரதம் கூட பார்த்திங்க அப்படின்னா நமக்கு முழு பலன்களை நமக்கு கண்டிப்பாக தரும் அப்படிங்கிறதுல எந்தவித ஐயப்பாடும் கிடையாது அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா அந்த அளவுக்கு பார்த்திங்க அப்படின்னா வைகாசி விசாகம் அப்படிங்கிறது சிறப்புற கொண்டாடப்படக்கூடிய ஒரு விரத நாளுக்கு ஏற்ற ஒரு கா நேரமாகவும் நாளாகவும் அமையப்பெறுகிறது அப்படின்னு தான் சொல்லணும். அந்த அளவுக்கு பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப ரொம்ப மகத்துவம் நிறைந்த ஒரு நாளாக இந்த க வைகாசி விசாகம் இருக்கிறது. வைகாசி விசாகம் நாளில் நாம் விரதம் இருந்து வழிபட்டோம் அப்படின்னா நிறைய அற்புதங்கள், நிறைய பலன்கள் நமக்கு கிடைப்பதற்கான வாய்ப்பு அதிகளவிலேயே இருக்கிறது அப்படின்னு கூட சொல்லலாங்க. அதே சமயம் வைகாசி விஷ விசாகத்தன்று பார்த்தீங்க அப்படின்னா முருகப்பெருமான் பிறந்ததற்கு பின்னால் ஒரு கதை மிகவும் சுவாரஸ்யமானது அப்படின்னு கூட சொல்லலாம். அதாவது சிவபெருமான் தனது மறைந்த மனைவி சதியின் இறப்பிற்காக துக்கத்தில் இருந்தபோது அவர் ஆயிரக்கணக்கான ஆண்டுகளாக ஆழ்ந்த தியானத்தை தொடங்கினார். இதற்கிடையில தாரகாசுரன், சூரபத்மன், சிங்கமுகன் அப்படிங்கிற மூன்று அசுரர்கள் பூமியிலையும் சொர்க்கத்திலையும் அழிவை உண்டாக்கியிருக்காங்க. மூன்று அசுரர்களும் சிவபெருமானின் மகனின் கைகளிலே மட்டுமே இருக்க வேண்டும் அப்படிங்கிற வரம் பெற்றிருக்காங்க. பின்னர் பிரம்மாவும் விஷ்ணுவும் கவலை அடைந்திருக்காங்க. அவர்கள் சிவபெருமானின் தலையீட்டை கோர உடனே அவர் முன் தோன்றினார். சிவபெருமான் தனது நெற்றியில் அமைந்துள்ள மூன்றாவது கண்ணிலிருந்து பதிலளித்ததாகவும் பின்னர் ஆறு தீப்பொறிகளை வெளிப்படுத்தியதாகவும் கூறப்படுது. தீப்பொறிகளில் இருந்து எரியும் வெப்பத்தை தணிக்க வாயு மற்றும் அக்னி அதை கங்கைக்கு கொண்டு சென்றிருக்காங்க. அதில் நீரோட்டம் அவர்களை தாமரைகள் நிறைந்த சரவணனை ஏரிக்கு தள்ளியிருக்கு. அது மட்டும் இல்லாமல் ஏரியில் கிருத்திகா கன்னி பெண்களால் பாலூட்டப்பட்ட ஆறு ஆன்மீக குழந்தைகளாக தீப்பொறிகள் தோன்றியிருக்கு. இந்த குழந்தைகள் பின்னர் பார்வதி தேவியால் தழுவப்பட்டு ஆறு முகங்கள் மற்றும் பனிரெண்டு கைகளுடன் ஒன்றாக ஆனாங்க அப்படின்னு புராணங்கள் நமக்கு தெரிவிக்கிறது.
இவ்வாறாக இருக்கக்கூடிய இந்த புராணங்கள் பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு பார்த்தீங்கன்னா பல விசேஷங்களையும் நன்மைகளையும் தரக்கூடிய வகையில் அமையப்பெறுகிறது. முருகப்பெருமானை வழிபட்டோம் அப்படின்னா நம்மளுடைய அனைத்து வித கஷ்ட நஷ்டங்களும் விலகி நமக்கு பார்த்தீங்க அப்படின்னா அனைத்துமே நன்மைகளாகவே இருக்கும். அதனால் இந்த வைகாசி விசாக நாளை மறக்காமல் நாம் விரத வழிபாட்டை மேற்கொண்டு நம்மளுடைய அனைத்து வித கஷ்டங்களையும் நிவர்த்தி பண்ண இந்த விரதத்தை நாம் பயன்படுத்தி கொள்ளலாம்.